எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு தமிழ் இலக்கணத்தில் எழுத்து மற்றும் சொல் பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி this video sponsor by Buymote. நமக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே இந்த பைமோட்டோ ஆப்ஸில் கிடைக்கிது. ப்ளே ஸ்டோரில் இன்ஸ்டால் பண்ணி இந்த ஆப்ஸில் நம்ம ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகே, வீடியோவுக்கு போகலாம். இன்றைக்கி நாம் எழுத்து மற்றும் சொல் இலக்கணத்திலிருந்து பார்ப்போம்.
எழுத்து சொல். மொழியை தெளிவுற பேசவும் எழுதவும் உதவுவது இலக்கணம். மொழியின் சிறப்புகளை அறியவும் இலக்கணம் துணை செய்யும். எழுத்து. சார்பெழுத்து உயிர்மெய் ஆய்தம் உயிரளபெடை ஒற்றளபெடை குற்றியலுகரம் குற்றியலிகரம் ஐகாரக் குறுக்கம் ஔகாரக் குறுக்கம் மகரக் குறுக்கம் ஆய்தக் குறுக்கம் ஆகிய பத்தும் சார்பெழுத்துகள் ஆகும். அவற்றுள் உயிரளபெடை ஒற்றளபெடை ஆகிய இரண்டு அளபெடைகள் குறித்து இங்கு காண்போம். அளபெடுத்தல் நீண்டு ஒலித்தல். பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்துப் பேசுவோம். அவ்வாறு பேசும்போத உணர்வுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்தல் பயன்படுகிறது. எடுத்துக்காட்டாக அம்மா தம்பி. ஒன்று. உயிரளபெடை செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துகள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும்போது அதைக் குறிக்க நெட்டெழுத்துகளின் இனமான குற்றெழுத்துகள் அவற்றின் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரளபெடை எனப்படும். உயிரளபெடை மூன்று வகைப்படும். அ. செய்யுளிசை அளபெடை செய்யுளில் ஓசை குறையும்போது அதனை நிறைவு செய்ய நெட்டெழுத்துகள் அளபெடுத்தலைச் செய்யுளிசை அளபெடை என்போம். இதனை இசைநிறை அளபெடை என்றும் கூறுவர். ஓதல் வேண்டும் மொழி முதல். உறார் குறுநோய் மொழியிடை. நல்ல படா பறை மொழியிறுதி. ஆ. இன்னிசை அளபெடை செய்யுளில் ஓசை குறையாத இடத்திலும் இனிய ஓசைக்காகக் குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை ஆகும். கெடுப்பதூஉம் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதூஉம் எல்லாம் மழை. இ. சொல்லிசை அளபெடை செய்யுளில் ஒரு பெயர்ச்சொல் எச்சச் சொல்லாகத் திரிந்து அளபெடுப்பது சொல்லிசை அளபெடை ஆகும். உரனசெய் உள்ளம் துணையாகச் சென்றார் வரனசெய் இன்னும் உளேன். நசை விருப்பம் விரும்பி என்னும் பொருள் தருவகாக நசைஇ என அளபெடுத்தது. பெயர்ச்சொல் வினை எச்சமாக மாறியது. இரண்டு. ஒற்றளபெடை செய்யுளில் ஓசை குறையும்போது அதனை நிறைவு செய்ய மெய்யெழுத்துகளான அங் அஞ் இன் இன் இம் அன் இவ் இ இல் இள் ஆகிய பத்தும் அக்கு என்னும் ஆய்த எழுத்தும் அளபெடுப்பது ஒற்றளபெடை ஆகும். எங் கிறைவன் எஃகு கிலங்கிய கையராய் இன்னுயிர். சொல். பூ மலர்ந்தது. மாடு புல் தின்றது. ஓர் எழுத்து தனித்தோ பல எழுத்துகள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல் ஆகும். அது அ இருதிணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும். ஆ மூவகை இடங்களிலும் வரும். இ உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும். ஈ வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளங்கும்.
மூவகை மொழி தனிமொழி தொடர்மொழி பொதுமொழி என மொழி மூன்று வகையாக அமையும். ஒருமொழி ஒருபொரு தொடர்மொழி பலபொரு லனபொது இருமையும் ஏற்பன. நன்னூல் இருநூற்று அறுபது பாடலில் இடம்பெற்றுள்ளது. தனிமொழி ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். எடுத்துக்காட்டாக கண் படி பகாப்பதம் கண்ணன் படித்தான் பகுபதம். தொடர்மொழி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனி மொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி ஆகும். எடுத்துக்காட்டாக கண்ணன் வந்தான். மலர் வீட்டுக்குச் சென்றாள். பொதுமொழி ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி எனப்படும். எடுத்துக்காட்டாக எட்டு எட்டு என்ற எண்ணைக் குறிக்கும். வேங்கை வேங்கை என்னும் மரத்தைக் குறிக்கும். இவையே எள் கூட்டல் து எனவும் வேம் கூட்டல் கை எனவும் தொடர்மொழிகளாகப் பிரிந்து நின்று எள்ளை உண் வேகின்ற கை எனவும் பொருள் தரும். இவை இருபொருள்களுக்கும் பொதுவாய் அமைவதால் பொது மொழியாகவும் இருக்கிறது. தொழிற்பெயர் ஒரு வினை அல்லது செயலைக் குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றைக் குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டாக ஈதல் நடத்தல். விகுதி பெற்ற தொழிற்பெயர்கள். வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர் ஆகும். ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். எடுத்துக்காட்டாக நட என்பது வினையடி. நடை நடத்தல். எதிர்மறை தொழிற்பெயர். எதிர்மறைப் பொருளில் வருவது எதிர்மறைத் தொழிற்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டாக நடவாமை கொல்லாமை. முதனிலை தொழிற்பெயர் விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழிற்பெயராதல் முதனிலை தொழிற்பெயராகும். எடுத்துக்காட்டாக தட்டு உரை அடி. இச்சொற்கள் முறையே தட்டுதல் உரைத்தல் அடித்தல் என்று பொருள்படும் போது முதனிலைத் தொழிற்பெயர்களாகின்றன. முதனிலை திரிந்த தொழிற்பெயர். விகுதி பெறாமல் முதனிலை திரிந்து வரும் தொழிற்பெயர் முதனிலை திரிந்த தொழிற்பெயர் ஆகும். எடுத்துக்காட்டாக பேறு. வினையாலணையும் பெயர். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையைக் கொண்டு முடிவது வினையாலணையும் பெயர் எனப்படும். அது தன்மை முன்னிலை படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். எடுத்துக்காட்டாக வந்தவர் அவர்தான். பொறுத்தார் பூமியாள்வார். தொழிற்பெயர்க்கும் வினையாலணையும் பெயர்க்கும் உள்ள வேறுபாடு. தொழிற்பெயர் வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். வினையாலணையும் பெயர் தொழிலைச் செய்யும் கருத்தாவைக் குறிக்கும். தொழிற்பெயர் காலம் காட்டாது. வினையாலணையும் பெயர் காலம் காட்டும். தொழிற்பெயர் படர்க்கைக்கே உரியது. எடுத்துக்காட்டாக பாடுதல் படித்தல். வினையாலணையும் பெயர் மூவிடத்திற்கும் உரியது. எடுத்துக்காட்டாக பாடியவள் படித்தவர். தொழிற்பெயர்க்கும் வினையாலணையும் பெயர்க்கும் உள்ள வேறுபாடு ஆகும்.
This video sponsor by Buymote. இன்னைக்கு நான் பார்த்தது இலக்கணத்தில் எழுத்து சொல் அளபெடை மூவகை மொழி தனிமொழி தொடர்மொழி பொதுமொழி தொழில் பெயர் மற்றும் வினையாளனின் பெயர். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.